சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல ஏழாவது காணொலியா நாம பார்க்க இருப்பது கைகளை வலிமையடைய செய்யக்கூடிய பவனமுக்தாசனம் ஏழாம் நிலை ஆசனம். இந்த பகுதி வந்து உடல் எடையை சீராக்குவதற்கான எளிய முறை ஆசன பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி நாம் எழுபது நாள் காணொலியா வெளியிட போறோம். அதுல முதல் நிலை வந்து கைகளை வலிமைப்படுத்தக்கூடியது. ஏன்னா இந்த எழுபது நாள் காணொலியில நாம பிற்பகுதியில கொஞ்சம் கடினமான ஆசனங்களை உடல் எடையை குறைக்கிறதுக்காக செய்ய போறோம். அந்த கடினமான ஆசனங்களை செய்யும்போது கைகள் வலிமையா இருந்தாதான் அந்த ஆசனங்களின் பலன் முழுமையா நமக்கு கிடைக்கும். அதனால முதல் பகுதியா நாம கைகளை வலிமைப்படுத்தக்கூடிய பவனமுக்தாசனங்களை செய்முறையா பார்த்து செஞ்சுட்டு வரோம். இந்த பயிற்சியை எல்லாமே நீங்க பத்து பத்தா செய்யணும். ஒரு பயிற்சியை பத்து முறை செஞ்சுட்டா ஒரு சிறிய ஓய்வு எடுத்துக்கணும். மீண்டும் அடுத்த பயிற்சியை பத்து முறை, அப்புறம் ஒரு ஓய்வு அப்படின்னு தான் செய்யணும். நீங்க தொடர்ந்து எல்லா பயிற்சியும் செஞ்சீங்கன்னா தோள்பட்டை வலி, கழுத்து வலி வந்துடும், பாடி ஷேப் வந்து மாறிடும். அதனால கண்டிப்பா ஒவ்வொரு பத்தும் செஞ்சோன்னா ஓய்வெடுக்கணும். இன்னைக்கு நாம ஏழாவது நாள் பயிற்சி முறையை பார்க்க போறோம். இதோட நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா சரயோகம். இந்த சரயோக பயிற்சிங்கிறது நம்மளுடைய கர்ம வினையை நீக்கக்கூடியது, காரிய சித்தி தந்திரம். கர்ம வினை அப்படின்னா நாம செய்யக்கூடிய வேலைகளை தப்பு இல்லாம செய்யறது. அந்த தப்பு ஏற்பட்டா அதை கர்ம வினைன்னு சொல்லுவோம். அந்த தப்பை திருத்தணும்னா மூளைக்கு அதிக அளவு பிராணசக்தி போகணும். ஏன்னா நாம எந்த வேலை செஞ்சாலும் தப்பில்லாம செஞ்சாதான் நம்மளுடைய ஏழு ஆதாரங்களுமே சீராக இயங்கும். ஏழு ஆதாரமும் சீரா இயங்கினாதான் உடல் எடை சீராகும். இந்த ஏழு ஆதாரத்துல ஏதாவது ஒரு ஆதாரம் சீரா இயங்கலைன்னா உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நான் சொல்லுவேன், இந்த குண்டலினி யோகம் கத்துக்கிறேங்கிற பேர்ல வெறும் மூலாதாரத்தையும் ஆக்ஞாவும் மாத்திரம் கவனிக்காதீங்க, ஏழு ஆதாரமுமே முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லுவேன். அந்த சரயோக பயிற்சி முறைய காணொலியா எழுபது நாள் பயிற்சியா நான் ஏற்கனவே வெளியிட்டுட்டேன். அது எல்லா லிங்கையுமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதையும் பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசனங்களையும் நீங்க பயிற்சி செய்யணும். இப்ப ஏழாவது நாள் பயிற்சி முறை, இந்த பந்துக்கிண்ண மூட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்த வலிமைப்படுத்தணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கம் அடைஞ்சிருந்தா அதை தளர்வா வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நாம ஒரு இருபது வயசானாலே இந்த கையை மேல தூக்க மாட்டோம். அப்படி கையை எப்ப மேல தூக்கலையோ கொஞ்சம் கொஞ்சமா இந்த தசையெல்லாம் இறுகி போயிடும். அப்ப இந்த தசையும் இறுகும். அப்ப தலைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். தலைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம்ங்கிறது என்னது? மூளைக்கு தேவையான அளவு பிராண சக்தியை கொண்டு போறது தான். அப்ப மூளையும் வேலை செய்யாது. அப்ப செய்யற வேலையில தடைகள் ஏற்படும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பிசிக்கல் மூமெண்ட் நடக்காத போது எவ்வளவு இடையூறுகள் வருதுன்னு. ஏன்னா கடவுள் நமக்கு கை இப்படி மேல போற மாதிரி படைச்சிருக்காரு. இப்படி நல்லா ரெண்டு கையும் மேல போற மாதிரி படைச்சிருக்காரு. இன்னைக்கு ஒரு கொடியில துணியை உணர்த்துறோம்னா அது எப்படி உணர்த்துறோம்னா, ஒரு வீல் போட்டிருக்காங்க, இப்படி இழுக்கிறாங்க, அந்த கம்பு இந்த லெவல்ல வருது, துணியை மாட்டி விடுறாங்க, திருப்பி இப்படி ஏத்துறாங்க. மிந்தி காலத்தெல்லாம் அப்படி கிடையாது. வீட்டோட சீலிங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி உயரத்துல இருக்கும். ஒரு பெரிய குச்சியை வச்சு துணியை அப்படி மேலே பார்த்து உயர்த்தி கையை தூக்கி துணியை உணர்த்துவாங்க. அப்ப அவங்களுக்கு கைகளெல்லாம் முழுமையா இயங்கினதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த இயக்கம் எல்லாம் தானா நடைபெற வாழ்வியல் முறையில சோர்சஸே இல்லாததுனால அந்த இயக்கத்தெல்லாம் நாம பயிற்சிங்கிற பேர்ல செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனாலதான் நான் சொல்லக்கூடிய எந்த பயிற்சியையும் எளிமையா இருக்குங்கிறதுக்காக செய்யாம விட்டுறாதீங்க. எளிமையிலையும் ஒரு உண்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. இப்ப அந்த ஏழாவது நாள் பயிற்சி முறையை பார்ப்போம். இந்த பந்துக்கிண்ண மூட்டுகளை சீராக இயங்க வைக்க போறோம். நல்லா கையை அப்படி வச்சுக்கணும். இந்த கையை அப்படி வச்சுக்கும் போது இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த விரலை இப்படி கும்மாச்சியா வச்சுக்க கூடாது. இப்படி ஒரு பந்தை பிடிக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கணும். இது வந்து ஷோல்டர் லெவல், இந்த லெவல்ல இருக்கணும். இப்படி இறக்கிக்க கூடாது, இப்படி வச்சுக்கணும். இந்த முழங்கையால இந்த எதிர்த்தாப்புல இருக்கிற செவுரு அதுல ஒரு சின்ன வட்டம் போடுற மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, நீங்க அதை மூவ் பண்றதே தெரியக்கூடாது. அப்படி நல்லா ஜென்ட்லா ஒரு பத்து முறை கிளாக் வைஸ் பத்து முறை ஆன்டி கிளாக் வைஸ். இது மாதிரி செய்யும்போது அந்த பந்துக்கிண்ண மூட்டுகள் எல்லாம் சீராக இயங்கும். அப்போ இதை தொடர்ந்து நாம் பின்னால் செய்யக்கூடிய சில ஆசனங்களுக்கு இந்த மூமெண்ட் சப்போர்ட்டிவாக இருக்கும். நல்லா பத்து முறை. அப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் நாள் பயிற்சியிலேருந்து அந்த ஆறு நாள் பயிற்சி வரைக்கும் பத்து பத்து முறை செஞ்சுட்டு ஏழாவது பத்தா இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். திரும்பவும் ஒரு தடவை நல்லா அப்படியே ஜென்டலாக, நீங்கள் வட்டம் போடுறதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணி இப்படி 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 இப்படிலாம் செய்வீங்க, அப்படிலாம் செய்யக்கூடாது. நல்லா ஜென்டலாக பத்து முறை. திரும்ப இது மாதிரி பத்து முறை. கிளாக் வைஸ் பத்து, ஆன்டி கிளாக் வைஸ் பத்து. இதேபோல் ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பவனமுக்தாசன பயிற்சியையும் முறையாக செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் யூடியூப் சேனலில் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் ஆன்லைன் மூலமாக கட்டணமில்லாமல் கற்றுத்தரப்படும்.
இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராகவும் இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை உங்கள் வாழ்நாள் முழுவதும் மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.